ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 8/1/2024 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. இரவு 9:57 பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அனுஷம். இரவு 8:20 பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி, பரணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய இதயத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். அதே மாதிரி இல்லத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய, குடும்பத்தில் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான சூழல்கள் நிச்சயமாக நிலவும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்த பாசத்தையும் இரத்த பாசத்தையும் மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு கௌரவம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது தனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கைமேல் காசு கிடைக்கும் இந்த நாளை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி கௌரவ வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்குள் உருவாகி மண்ணுக்குள் போகும் மனித வாழ்க்கையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க மதுர வீர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான ஆதாயம் மிகுதியாகும், உங்களுக்கான ஆதாரம் வலுவடையும், உங்களுக்கான சாதகமான சந்தர்ப்பங்களும் சந்தோஷமான சூழல்களும் மிகுதியாகும். நடனம் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள், புதிய புதிய வாய்ப்புகள், பெரிய பெரிய ஒப்பந்தங்கள், கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் தாங்கும் இதயத்தோடு எதிர் நீச்சல் போடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பச்சைக்காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதியும் பஞ்சமாதிபதியும் தைரிய ஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் ஜீவன ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பொல்லாத காலங்கள் எது எது இருக்குதோ அதுவெல்லாம் சொல்லாமல் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க பெரியபாளையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அதாவது பளிர் பேச்சுக்கள் மூலமாக திடீர் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களை ஈர்க்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு வருமானங்களுக்கு மேலான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணித்து பார்ப்பது ஜோதிடம், கவனமாக வாழ்வது மனோதிடம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நாளும் பொழுதும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய உண்மையான சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் ஓரளவு வெளிப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீடு வாசல் சுத்தமாக இருந்தால் ஊரு உலகத்தில் பேரு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அநேகம் பேருக்கு நல்லவராக திகழக்கூடிய, அதிகபட்ச நன்மைகளை உண்மையாக பெறக்கூடிய, நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைப்புகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது நல்ல விதமான அமைப்புகளும் நியாயமான சிறப்புகளும் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தையும் பிண்டத்தையும் படைச்ச ஆண்டவன் தான் அதுல ஒரு கண்டத்தையும் வச்சிருக்கார் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே பாக்கியஸ்தானாதிபதி சாதகமாக இருந்துன்னு வைங்களே, பாக்கியங்களும் கிடைக்கும், பண வரவுகளும் கிடைக்கும். சொத்து கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோடி தெய்வம் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதியும் பஞ்சமாதிபதியும் சப்தமஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால 16 வகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய பக்குவமான நாளாக இன்றைய நாள் அமையுது. எந்தெந்த வயசில் இருக்கிறீங்களோ அந்தந்த வயசுக்கு தகுந்த வளம் அல்லது நலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாள் செய்யாததை நல்லவங்க செய்யாததை நவகிரகம் செய்யும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமானை நமஸ்காரம் செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கீர்த்தி சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நேர்த்தி என்ற நேர்மையான விஷயங்களை கடைபிடித்த உங்களுக்கு கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மருத்துவத்துறையில் உள்ள ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவ சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரண்டவனுக்கு ஆண் தெய்வம், மிரண்டவனுக்கு பெண் தெய்வம் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் உறவுகளில் திளைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காதல் சம்பந்தப்பட்ட எவ்வளவுதான் சுமையான வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த சுமையான வாழ்க்கையை சுகமாக மாற்றக்கூடிய காதல் என்ற விஷயங்களில் இதமாக உலா வரக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். பெண்களுடைய அடிமனசில் இனம் புரியாத மனோ தைரியம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுது புரண்டாலும் அமைதியாகவே இருந்தாலும் ஆயுள் காலத்தை மாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.